வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்று நம்மோடு poovulagin nanbargar அமைப்பை சேர்ந்த திரு ஜியோ டாமின் இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். kodungaiyur பகுதி அப்படின்றது ஒரு பரவலாக ஏழை நடுத்தர மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. அதே போன்று வட சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, குப்பைகள் கொட்டப்படும் இடத்துல தென் சென்னையில் இருக்கிறதுக்கு பெருங்களத்தூர் இருக்குன்னா, பெருங்குடி இருக்குன்னா, இங்கே வந்து குப்பைகள் அதிகமாக கொட்டக்கூடிய ஒரு இடமா இருக்கிறது.
ம்
இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு மழை பெஞ்சா கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மண் மணமே ஒரு துர்நாற்றத்தோடு தான் வீசக்கூடிய நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கிற ஒரு சூழலில் அதனை வந்து நிவர்த்தி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் திட்டம் எடுத்துக்கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதற்கு அந்த பகுதி மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த குப்பையிலிருந்து மின்சாரம் இருக்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு ஏன் அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது?
ஓகே, நீங்க சொல்றது ரெண்டுமே வேறு வேறு திட்டங்கள். முதல்ல அதாவது அந்த குப்பையை நிவர்த்தி செய்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து பயோ மைனிங் திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பயோ மைனிங் திட்டத்துக்கு அப்பகுதியில எதிர்ப்பு எதுவுமே இல்லை. அந்த பயோ மைனிங் அப்படிங்கிற திட்டத்தின்படி அங்கே இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாத்தையும் வகை பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுத்துடுவாங்க. அது அதுக்கு எந்த விதமான எதிர்ப்புகளும் இல்லை. நம்மும் அதில் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அந்த குப்பை எரிவுலை திட்டம் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே கொட்டப்பட்டிருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றக்கூடியதில்லை. இன்னைக்கு அன்றாடம் பெறப்படக்கூடிய குப்பைகளை எரித்து அழிக்கக்கூடியதுதான் புதிதாக எதிர்ப்பை உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த குப்பை எரிவுலை திட்டம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
அப்பப்போ கொட்டக்கூடியதை எரிக்க போகிறாங்க.
தினமும் கொட்டக்கூடிய குப்பைகளை குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் குப்பைகளை அது ஒவ்வொரு நாளும் எரித்து மின்சாரத்தை உற்பத்தி செய்வதாக இருக்கும். அதைத்தான் அப்பகுதி மக்கள் எரிக்கிறத எதிர்க்கிறத நம்ம பார்க்குறோம்.
அதுக்கு என்ன ஒரு காரணமாக இருக்கு?
மிக குறிப்பாக சொல்லணும்னா அதுல இருந்து வரக்கூடிய சுற்றுச்சூழல் சுகாதார பாதிப்புகள் தான். அடிப்படையிலே நம்ம பயன்படுத்தக்கூடிய குப்பைகளில் ஏ உருவாக்கக்கூடிய குப்பைகளில் ஏராளமான நச்சுப் பொருட்கள் இருக்கு. நம்ம பேட்டரியை தூக்கி போடுவோம், டைப்பர், இப்போ வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான அழகு சாதன பொருட்கள், எலக்ட்ரானிக் கழிவுகள் எல்லாமே இருக்குது. அதை எரிக்கும் போது வரக்கூடிய சாம்பல் அப்படிங்கிறது கடுமையான நச்சுத்தன்மை உடையதாக இருக்கும். அடிப்படையிலே குப்பைகளை அழிப்பது அப்படிங்கிற ஒரு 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 கருத்தாக்கமே தவறு. குப்பைகளை அழிக்க முடியாது. அதை எரிக்கலாம், சாம்பலாக மாற்றலாம், அல்லது நச்சு வாயுவாக மாற்றலாம். ஏற்கனவே இந்த குப்பை எரிவுலை திட்டம் அப்படிங்கிறது Tamilnadu க்கு புதுசும் கிடையாது. ஏற்கனவே சென்னையில ரெண்டு மூன்று இடங்கள்ல சிறிய அளவுல செயல்பாட்டில் இருக்குது. பத்து மெட்ரிக் டன், ஐம்பது மெட்ரிக் டன், ஐந்து மெட்ரிக் டன் இந்த மாதிரி. manalali யில ஏற்கனவே ஒரு குப்பை எரிவுலை செயல்பட்டு வந்த குப்பை எரிவுலையில வெளியே இருக்கக்கூடிய மண் மாதிரிகளை நாங்கள் சோதனை செய்யும் போது அங்க உலக சுகாதார அமைப்பு நிர்ணயித்ததை விட இருபத்தைந்து மடங்கு அதிகமாக கொடிய கன உலோக நச்சுக்கள் இருந்ததை நாங்கள் கண்டறிந்தோம். அதாவது குப்பை எரிக்கக்கூடிய சாம்பல்ல நச்சு பொருட்கள் இருப்பது அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத உண்மை அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒவ்வொரு நாளும் ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் குப்பைகளை எரித்து பெறப்படக்கூடிய நூற்றுக்கணக்கான மெட்ரிக் டன் சாம்பலை நச்சு சாம்பலை நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏற்கனவே அனல் மின் நிலையங்கள்லேருந்து வ வரக்கூடிய சாம்பலே நமக்கு கொட்டுறதுக்கு இடம் இல்லை. பல்வேறு பகுதிகள் வந்து தீவிரமான சூழல் பாதிப்புல இருக்குது. இன்னொன்று நீங்களே சொல்றீங்க, மழை பெய்யும் போது அங்க வந்து இருக்கக்கூடிய நெருக்கடி அப்படிங்கிறது. இப்போ ஒரு என்னதான் நீங்க பாதுகாப்பாக கொட்டுறோம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாலும் ஒரு வெள்ளம் வர்றது அப்படிங்கிறது இன்னைக்கு காலநிலை மாற்ற சூழல்ல வெள்ளம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதது. பெரிய மழை வெள்ளம் எப்போ வேணாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது. இங்க மக்களையே நம்ம பாதுகாக்க முடியாத ஒரு சூழல்ல கொட்டி வச்சிருக்கக்கூடிய சாம்பலை எப்படி பாதுகாக்க போறோம்? ஆயிரக்கணக்கான மெட்ரிக் டன் சாம்பலை கொட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னா எப்படி பாதுகாக்க போறோம்? அது வெறும் சாம்பல் மட்டும் கிடையாது. இதை எரிக்கும் போது ஒரு வகையில சாம்பலாகவும் இன்னொரு வகையில இந்த நச்சு வாயுக்களாகவும் வெளிவரும். உதாரணமாக சொல்லணும்னா இன்னைக்கு இங்க இந்த குப்பை எரிவுலை திட்டம் வந்து பெரும்பாலும் எம்எஸ்டபிள்யூ அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த நிறுவனம் தான் டெல்லியில இருக்கக்கூடிய குப்பை எரிவுலையை நிர்ண நிர்வகிச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த எரிவுலையில புற்றுநோய் காரணியான டயாக்சின் அப்படிங்கிற நச்சு வாயுவை அனுமதிக்கப்பட்ட அளவை விட பல மடங்கு அதிகமாக உமிழ்ந்ததற்காக அந்த நிறுவனத்துக்கு ஏற்கனவே வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் இருபத்தஞ்சு லட்சம் அபராதம் விதிச்சிருக்கு. அதை கட்டிட்டு திரும்பவும் அவங்க தொடர்ந்து இயக்கிட்டு இருக்கிறாங்க. இதே சூழல்ல தான் ஹைதராபாத்ல இதே நிறுவனம் நடத்தக்கூடிய குப்பை எரிவுலையும் போயிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்ப இது எந்த விதத்திலையும் உடல் நலத்துக்கோ அல்லது சுற்றுச்சூழலுக்கோ பாதுகாப்பானது அப்படிங்கிறத சொல்றதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லாத ஒரு சூழல்ல மக்களுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறி இருக்குது அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
இந்த இடத்துல குப்பை எரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு முன்பாடு இந்த திடக்கழிவு மேலாண்மை அப்படின்றது ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இதில் வந்து பிரிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அதில் நடக்காமல் ப்ராசஸ் பண்ணாமல் அப்படியே போட்டுருவாங்களா?
அப்படியே போட்டுறாங்க.
ஓகே.
அதாவது பொதுவா தொடர்ந்து மாநகராட்சி என்ன சொல்லிட்டு இருக்குது அப்படின்னா, மக்கள் வந்து குப்பைகளை வகை பிரிச்சு கொடுக்கறது இல்ல, வகை பிரிச்சு கொடுக்காததுனால எங்களால கையாள முடியல அப்படின்னு. உண்மையிலேயே இன்னைக்கு எல்லா மக்களும் சிறப்பாக வகை பிரிச்சு கொடுத்தால் கூட அந்த வகை பிரிக்கப்பட்ட கழிவுகளை தனித்தனியாக கையாளக்கூடிய உட்கட்டமைப்பு வசதிகள் மாநகராட்சிகிட்ட இல்லை. அதுதான் உண்மை. குறைந்தபட்சம் மட்கக்கூடிய கழிவுகளை மட்க வைக்கக்கூடிய உட்கட்டமைப்புகள் கூட கிடையாது. அது எதையுமே உருவாக்காம இருக்கக்கூடிய உட்கட்டமைப்புகளை மூடிட்டு இருக்கிறாங்க. இப்ப கடந்த மாத மாதத்துல வந்து துர்நாற்றம் வருது அது இதுன்னு என்னதெல்லாமோ சப்பைக்கட்டு காரணங்களை சொல்லி ஏறக்குறைய நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட குப்பைகளை மட்க செய்து உரமாக மாற்றக்கூடிய நிற நிலையங்களை மூடி இருக்கிறாங்க. அப்போ இந்த பாதுகாப்பானதில் அப்படின்னு நம்ம எதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோமோ, குப்பைகளை வகை பிரியுங்க, மறுசுழற்சி செய்யுங்க, மட்கக்கூடிய கழிவுகளை மட்க செய்யுங்க, இந்த மாதிரி நம்ம பேசக்கூடிய விஷயங்களை பாதுகாப்பான விஷயங்களை எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு ஒட்டுமொத்தமா இதுல போட்டு எரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு மாநகராட்சி வந்திருக்குதோ அப்படிங்கிறது மாதிரி நமக்கு ஒரு அச்சம் எழும்புகிறது.
ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த நீங்கள் சொல்லக்கூடிய பயோமைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியா நம்ம பயன்படுத்தி அதை வந்து அழிக்கக்கூடிய ஒரு இடம் வருது. ப்ளஸ் அதை மண்ணாக மாற்றக்கூடிய இடத்துக்கும் நம்ம மாற்றுறாங்க. அது வந்து பாதுகாப்பானது ஓரளவுக்கு அப்படின்னு ஒரு இடத்துக்கு நம்ம நகர்ந்துக்கலாம். இந்த எரி உலை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கூடிய இப்போ ஒரு மின்சாதன பொருட்கள் இருக்கும், அதை கூட பிரிக்க முடியாமல் அதை எடுத்து எரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படி ஒரு கேள்வியும் அங்கே இருக்கு இல்லையா? அந்த நிறுவனம் அதை கூட செய்ய மாட்டாங்களா?
அதாவது பெருநிறுவனங்கள் அப்படின்னு சொல்லும் போதே எதுல இருந்து எப்படி லாபம் ஈட்டலாம் அப்படிங்கிறது தான் முதன்மையாக வச்சிருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களோட கான்ட்ராக்டே எப்படி இருக்கும் அப்படின்னா, எவ்வளவு அதிகமாக ஒரு நாளைக்கு குப்பையை எரிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அதிகமாக ஒரு டன்னுக்கு நாங்கள் இவ்வளவு பே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ ரெண்டாயிரம் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ அதிகமாக எரிக்கிறாங்களோ அவ்வளவுக்கு காசு அதிகமாக இருக்கும். அப்போ இதில் வகை பிரிக்கிறது, அது இது நான் ஒதுக்கி இதை வந்து மறுசுழற்சி பண்ணுங்க, இதை மட்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னைக்கு அறுநூறு மெட்ரிக் டன் தான் எரிக்கிறது மாதிரி கழிவு இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா நான் அதில் லாபம் ஈட்ட முடியாது. அப்போ உலக அளவில் பார்த்தா குப்பை எரி உலைகள் எங்கெல்லாம் நிறுவப்பட்டிருக்குதோ அங்கே எல்லாமே இந்த அபாயகர கழிவுகளையும் சேர்த்து எரிக்கக்கூடியதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நாங்கள் மணலியில் செயல்பட்டு வந்த குப்பை எரி உலையை நேரடியாக ப பல்வேறு அமைப்புகளோடு சென்று poovulagin நண்பர்களும் சேர்ந்து பார்வையிட்டோம். அங்கே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு அன்செக்ரிகேட்டட் வேஸ்ட், என்னதெல்லாம் நம்ம தூக்கி போடுறோமோ அதெல்லாமே ஒட்டுமொத்தமாக கொண்டு கொட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுலேயும் அந்த சாம்பல் பார்த்தீங்க அப்படின்னா அதில் பல பொருட்கள் எரியாமலே எஞ்சி இருக்கும். அரைகுறையா செருப்புகள், அந்த பேகு, இந்த மாதிரி ஒரு எரிஞ்சும் எரியாமலுமா நிறைய பொருட்கள் இருக்கிறத பார்க்க முடியும்.
ஸோ இந்த இது நீங்கள் சொல்லும்போது இப்போ kodungaiyur வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பகுதியிலேருந்து தொடங்கி ஒரு manalali வரைக்குமே பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பில் அது ஒரு ஒரு பெரிய இடமாவே தான் இருக்கும். ஸோ அங்கே ஏற்கனவே மலைக்குன்றுகளாகவே குப்பைகள் கொட்டப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த விஷயங்களை பயோமைனிங்கில் நம்ம பார்த்துக்கிட்டாலும் இனிமேல் வரக்கூடிய குப்பைகள் அப்படின்றத வந்து அதுக்கான ஒரு ப்ராசஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடம் வச்சுருக்காங்களா, இல்லை அதுவும் இல்லாமல் நேரடியாக இந்த கழிவுக்குள்ளே போய் அவங்க எரிக்க ஆரம்பிச்சிருவாங்களா?
அதாவது அவங்க சொல்றது வந்து இன்டகிரேட்டட் waste management ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க, ஒருங்கிணைந்த குப்பை மேலாண்மை வளாகம் அப்படிங்கிறது. ஆனா அதே நேரத்தில் அந்த ப்ராஜெக்ட் டாக்குமெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, எதை பிரிக்கிறது எதை கொட்டுறது அப்படிங்கிறத வந்து அந்த நிறுவனமே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
முடிவு எடுத்துக்கலாம்
அப்ப அதுல அதுல வந்து வகை பிரிக்கப்பட்ட படுதல், ம மட்க செய்தல் அப்படிங்கிறதெல்லாம் பேரளவுக்கு தான் இருக்கும். இவங்க எரிக்கிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதுதான் அவங்களுக்கு ஈஸியான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட் சொல்றது என்னன்னா, ஒட்டுமொத்த சென்னையினுடைய கழிவுகளுமே வந்து kodungaiyur ல எரிக்கப்படும் அப்படின்னு சொல்லுது.
சொல்லுங்க.
ஏற்கனவே வந்து வட சென்னை ஒரு பின்தங்கிய உழைக்கும் வர்க்க மக்கள் வள வசிக்கக்கூடிய பகுதி, ஏற்கனவே முப்பது நாற்பதுக்கு மேற்பட்ட சிவப்பு பட்டியல் தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இங்க தென் சென்னையினுடைய கழிவுகளையும் தூக்கி வட சென்னையில எரிக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு சமூக நீதி பார்வையிலையும் ஏற்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இந்த இடத்துல தான் நீங்க சொல்லக்கூடிய இடத்துக்கும், அதாவது இந்த பகுதியில கோழி முட்டை போடுற அந்த முட்டையில கூட நச்சுத்தன்மை இருக்குது, அந்த முட்டையை கூட நாங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அந்த அளவுக்கு. அப்போ இது வந்து உலக அளவுலேயே வந்து ஒரு ஐரோப்பிய நாடாக என்னன்னாலும் நம்ம இன்னைக்கு யூரோப்ல இருக்கு பாரு, அமெரிக்கால இருக்கு பாரு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐரோப்பிய நாடுகளே வந்து மூட மூடி வரக்கூடிய ஒரு திட்டம் அல்லது அதுல இருந்து வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது. இங்கே குறிப்ப குறிப்பாக வந்து ஒரு பாதுகாப்பான திட்டங்கள் நம்ம என்னெல்லாம் சொல்றோமோ, கம்போஸ் பண்றது, ஒரு ரீசைக்கிள் பண்றது, அதுக்கான கட்டமைப்புகளை உருவாக்குறது, குப்பைகளை வகை பிரிச்சு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு மண்டையை உடைச்சிக்கிறது மாதிரி சில ஒரு நுட்பமான விஷயங்களை உள்ளடக்கினதாக இருக்கும். ஆனா அந்த குப்பையை ஒட்டுமொத்தமா கொட்டி எரிக்கிறது அப்படிங்கிறது மேலோட்டமாக ரொம்ப ஈஸியான விஷயமா தெரியுது. எப்படி ஒரு பக்கத்து வீட்டுல அந்த கழிவை தூக்கி எரிஞ்சிட்டு நம்ம ஆட்கள் போவாங்களோ அதே மாதிரி ஒரு அரசுமே இந்த மாதிரியான ஒரு குயிக் ஃபிக்ஸ் ஈஸியான சொல்யூஷன் நோக்கி, அல்லது அதே நேரத்தில் இதை இது இதனுடைய அபாயங்களை கண்டும் காணாமலும் இது வந்து அவங்களுக்கு தெரியாம இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நிச்சயமா நம்பிக்கை இல்லை. ஏன்னா பல்வேறு அறிக்கைகள் இருக்குது, நூற்றுக்கணக்கான செய்திகளும் காணொலிகளும் இது இருக்குது. இதெல்லாம் அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருக்காது. அவங்க இதை வந்து ஒரு எளிமையான ஒரு திட்டம் அப்படிங்கிற ஒரு அளவுல இதை அணுகுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஒரு நாடு வந்து அணுகுண்டு போட்டு தாக்குறதை விட இந்த மாதிரியான ஒரு நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற நச்சுக்கழிவுகள் நமக்கு ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத சொல்கிறாங்க தான்.
ஆமா, நம்ம தலையிலேயே கொட்டுறது தான். ம் ம்
அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு திடக்கழிவு மேலாண்மை பண்ணி இதை எரிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக்குனா இந்த திட்டம் கை கொடுக்குமா?
எப்படி சொல்றீங்க?
இப்போ இந்த திடக்கழிவுலாம் வந்து அந்த நிறுவனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான முறையில் ப்ராசஸ் பண்ணிவிட்டு வெறும் அந்த டெய்லி கிடைக்கக்கூடிய வேஸ்டேஜை எல்லாமே பிரிச்சுட்டு இந்த மின்சாரம் தரக்கான ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டால் அது கரெக்டாக இருக்குமா?
ம் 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 இல்லை, நிச்சயமாக குப்பைகளை எரித்தல் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு தீர்வாகவே எடுக்க முடியாது. முழுக்க முழுக்க நம்ம இன்னைக்கு சென்னையில உருவாகக்கூடிய கழிவுல அறுபது விழுக்காடு வந்து மட்கக்கூடிய கழிவுகள் தான். அந்த அறுபது விழுக்காடை நீங்க மட்க வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குப்பை மேலாண்மை பிரச்சனையில அறுபது விழுக்காடு பிரச்சனை சால்வ் ஆயிடுது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மீதி நாற்பது விழுக்காடு கழிவுல பெருமளவு கழிவுகள் வந்து மெட்டல்ஸு, கிளாஸு, பேப்பர், பிளாஸ்டிக் போன்ற மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகள் இருக்கும். அதை பிரிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது ஒரு இருபது முப்பது விழுக்காடு பிரச்சனைகள் வந்து குறைஞ்சிரும். மிக குறைந்த அளவுல தான் எந்த அளவுலையும் கையாள முடியாத இந்த செருப்பு, பேகு, மேட்ரஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் மறுசுழற்சி செய்யவோ அல்லது மறுபயன்பாடு செய்யவோ முடியாது. இந்த மாதிரியான கழிவுகள் மட்டும்தான் மிக மிக குறைந்த அளவுல நம்ம டெய்லி வந்து குப்பை தொட்டியில வீட்டுல இருந்து செருப்பையோ அல்லது பேக்கையோ போட்டுட்டு இருக்க மாட்டோம். இது வந்து மிக குறைந்த அளவுல தான் இருக்கும். இது மட்டும்தான் ஒரு சவாலான கழிவாக இருக்கும். இது கூட நிச்சயமாக எரிக்கிறது அப்படிங்கிறது இதற்கு ஒரு தீர்வாக இருக்க முடியாது. இதையும் வந்து நம்ம கம்ப்ரஸ் பண்ணி ஒரு சயின்டிபிக் லேண்ட்ஃபில் அப்படின்னு சொல்லுவாங்க, பாதுகாப்பான குப்பை புதைப்பிடங்கள்ல புதைக்கிறது தான் ஒரு தீர்வாக இருக்குமே தவிர எரிக்கிறது அப்படிங்கிறது வந்து மிக மிக அபாயகரமான நச்சு வாயுக்களை வெளியிடக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அதை நம்ம நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
அப்படி இருக்க இந்த ஒரு எரிஉலை திட்டம்ன்றது ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு சொன்னோம்னா இருக்கக்கூடிய இந்த பயோ மைனிங்கை ஏன் மக் அரசு வந்து செயல்படுத்த மறுக்கிறாங்க?
நி- நிச்சயமா.
ஏற்கனவே வந்து பெருங்குடியில் பாதி நிப்பாட்டிட்டாங்க, இங்கே செயல்படுத்த போகிறோன்னு சொன்னாங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி கூட ஒதுக்கீடு செஞ்சிருக்குன்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
ஏன் அதை வந்து அரசு கையெடுக்க மாட்டுறாங்க?
இல்லை, பயோமைனிங்கான ப்ராசஸ் வந்து தொடங்கி இருக்குது இப்போதான். ஆனால் ரொம்ப டிலே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தென் சென்னையில் ஒரு குப்பை கிடங்கு இருக்கு, வட சென்னையில் ஒரு குப்பை கிடங்கு இருக்கு. என்னை பொறுத்தவரையில் இதை அகைன் சமூக நீதி கண்ணோட்டத்தில் பார்த்தா ரெண்டுமே ஒரே நேரத்தில் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கணும் அதை கிளியர் பண்ற ப்ராஜெக்ட். ஆனா தென் சென்னையில வந்து ஏறக்குறைய ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு பாதிக்கு மேல முடிஞ்சு முடிய போற கண்டிஷன்ல இருக்குது. இப்பதான் வட சென்னைக்கு வந்து அந்த திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இனிதான் ஸ்டார்ட் ஆகும். அது அது நிச்சயமா பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவங்க இப்ப அந்த இன்டகிரேட்டட் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்றதே வந்து அதுக்குள்ளதான் வருது. இதெல்லாம் கிளியர் பண்ணாதான் அவங்க அதை பண்ண முடியும். அதை பண்ணாம அடுத்த ஸ்டேஜ் போவாங்க அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோணல. அதை பண்ணுவாங்க அப்படின்னு நம்புவோம்.
நிச்சயமா
ஆனா அதே நேரத்துல இது வந்து ஒரு வட சென்னை மக்களுக்கு வந்து ஒரு ரெண்டா ஒரு ரெண்டாந்தர குடிமக்களாக நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஐயம் இதுல எழுந்த நிச்சயமா இருக்கு.
ஏற்படும்.
ஏன்னா தென் சென்னையும் வட சென்னையும் ஒரே காலகட்டம் அளவுடைய ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த குப்பை கிடங்குகள் அப்படிங்கிற சூழல்ல அவங்க தென் சென்னையை முதல்ல சரி பண்ணிட்டு ரெண்டாவது தான் வட சென்னைக்கு வர்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பார்க்க வேண்டியது இருக்கு.
வாக்குன்றதை தவிர்த்து வாழ்க்கைன்றதை ஒரு இடத்தை வந்து முன்னேற்று வந்தாங்கன்னா அப்படின்னா அரசு வந்து இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்களும் காப்பாற்றப்படுவார்கள், நிலமும் காப்பாற்றப்படும் அப்படின்றத நம்ம வலியுறுத்தியிருக்கோம்.
நிச்சயமா.
அரங்குக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.